மகாராணி சந்தேகம் வந்து அக்னி சாட்சியா கல்யாணம் பண்ண எனக்கு 2 ஆண் மக்கள், தெரியாம கள்ளத்தனமா வச்சுக்கிட்டு 3 ஆண் மக்களா எங்க பேசணுமோ அங்க போய் பேசுறேன். தேர் ஏறி கிட்டே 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 கிட்டன்னு அப்பா கிட்ட போய் புகார் பண்றான் சுக்ராச்சாரி. மகாராஜா பார்த்தா நம்ம வேணும்னே மனைவி துரோகம் பண்ணணும், மாமனார் துரோகம் பண்ணணும், இது பண்ணல, இது நடந்தது இயற்கையா. மாமனாருக்கு நடந்த உண்மையை சொல்லணும்னு வேற ஒரு தேர் ஏறி யயாதி ராஜாவும் போகிறார். யயாதி ராஜாவும் போறாரு. யயாதி ராஜா பார்த்த உடனே சுக்ராச்சாரி கோபம் பல மடங்கு வந்துடுச்சு. யயாதி, என் பேச்சு அலட்சியம் பண்ணினாயா? உன் அழகெல்லாம் குலைந்து காசு நோயினால் நீ அவதிப்பட கடவாய். கோபத்தில் மாமனார் மாப்பிள்ளை சாபம் விட்டார். காசு நோயினா இப்ப ஆங்கிலத்துல டிபின்றாங்க. எந்த நேரமும் இருமல். ஒரு மல்ல இருந்தா சமாளிக்கலாம், இருமல் கோபத்துல வீட்டு பசங்க நடக்கு பாரு, போகக்கூடாது. சளி எல்லாம் வந்தா எம ஏதாவது ஒரு வழி, திடீர்னு எம வரமாட்டான். எம ஒருத்தர் உயிரை பிடிக்கிறான்னா முதல்ல வக்கீல் நோட்டீஸ் விட்டு வரான் எமன். அதான் முடி வந்து வெள்ளையாகும். முடி வெள்ளையாகும்னா அதன் பிறகு குடும்பத்துல இருந்து நம்ம ரிட்டையர் ஆகணும். ஓய்வு பெற்று சாவி எல்லாம் மருமகள் கிட்ட பொண்ணு கிட்ட ஒப்படைச்சிட்டு ஏதோ கொடுக்குற சாப்பாட்டை எடுத்து வாங்கி சாப்பிட்டா நம்ம கிளம்பலாம். ஒரு பெரிய வக்கீல் நோட்டீஸ் அவர் மெடிக்கல் ஷாப் போனார். அவன் ஏதோ ஒரு மை கொடுத்தான், டை, அதை எப்படி கரு ஆயிடுச்சு. அப்ப எமனு கோபம் வந்தது. நான் வக்கீல் நோட்டீஸ் விட்டா நீ எதிர்களை வச்சு வாதாடுற அப்படின்னு கண் பார்வை கொடுத்தான். கண் பார்வை கொடுத்த உடனே
ஹலோ
இவர் மைக்கு லைட்டா குறையுது. இப்படி அலறு
ஹலோ ஹலோ ஹலோ.
சரி மைக் ஓகேவா? கீழே தட்டுல இருக்கு. சரி சரி. யாராவது ஒருத்தர் சிட்டாண்டே இருக்கணும். ஏரியாக்காரங்க சிட்டாண்ட ஒரு ஆள் யாராவது நின்று கோபத்தை கண்கள் சிவந்து சாபத்தை கொடுத்தால் அப்படியே நோய்வாய்ப்பட்ட மாதிரி ஆயிட்டார் மகாராஜா. அந்த மகாராஜா பார்க்க மகாராணிக்கு சகிக்கல. மனைவிங்க கணவன் ஒரு அடி அடிச்சாங்கன்னா கூட 100 அடி அடிச்ச மாதிரி அம்மா வீட்டுக்கு போன் பண்ணி ஓன்னு கத்துவோம். ஆனா எத்தனையோ கணவன் மனைவிட்டு அடி வாங்கின கால சூழ்நிலை. அவன் யாருன்னா சொல்றான், அவன் யாருக்கும் சொல்றது இல்லை.
வாழ்ந்துங்கிற கணவன் வீட்டில் ஏதாவது குற்றம் குறை நடந்தா கூட அது ஒரு நேரம் சரியாகிறதுக்கு வாய்ப்பாயிடும். இந்த உடனே அப்பா கிட்ட நம்ம தெரிவிச்சோம்னா சில நேரங்களில் பிரச்சனை பெருசாயிடும். ஒரு தமிழ் பெண்ணு பாடினா, எங்க அப்பா வீட்டுல வெள்ளி விதைத்து தங்கம் விளைந்தாலும் போகேன் பிறந்தகம், அது எனக்கு பெருமை இல்லைன்னா. எங்க அப்பா வீட்டுல நிலத்துல விதைக்கிறது வெள்ளி விதைக்கிறாங்க, தங்கம் விளையுது அப்படின்னா கூட நான் அந்த செல்வத்தை விரும்ப மாட்டேன். என் கணவன் வீட்டுல உப்பு இல்லாத கீரை கிடைக்குது, ஒரு நாள் உப்பு இல்லாத கூழ் கிடைக்குது, புகார் பண்ணி குடும்பத்தில் விரிசல். சில நேரங்களில் சொல்ல முடியாது, நம்ம பக்கம் நியாயம் இருக்கும். வாழ போற வீட்டுல ஒரு பெண்ணு அவளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்கலன்னா அந்த உரிமையை பறிப்பதா? மூணு பறிப்பது அராஜகமான முரட்டுத்தனமான வழி, பெறுவது என்பது நியாயம். அப்படி வாழ்ந்தவர்கள் பெரிய புராணத்தில் மங்கையர்க்கரசியார். மங்கையர்க்கரசியார் தூங்கிட்ட உடனே குளிச்சிட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசி பழக்கம். கூன் பாண்டியனுக்கு பெண்ணு கொடுத்துறாங்க. அவன் சமண மதத்தை தழுவுகிறான். மதுரையில கண்டி முட்டி சிவாய நம்ம என்ன சொல்லி முட்டி அப்படின்னு போய் குளிப்பான். அவனுக்கு மனைவி ஆயிட்டாங்க அவங்க. ஆனா திருநீர் பூசாம அவங்களால இருக்க முடியாது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, குளிச்சிட்டு மார்பில திருநீரை பூசிக்கின்னு முந்தானை போட்டு மறைச்சுக்குவாங்க. திருநீர் பூசுறது அப்படி மெயின்டைன் பண்ணாங்களா அவங்க. அமைச்சர் புரட்சி அந்த அரசனையே சைவத்துக்கு மாற்றி அரசனையே திருநீர் பூச வச்சு மதுரையில் எல்லாரும் திருநீர் பூசி சூரியனை போல பளிச்சு பளிச்சு நிற்கிறதுன்னு அதை பார்க்கறதுக்கு நாவுக்கரசர் பெருமான் போய் பார்த்தாருன்னு பெரிய புராணம் வரல.
நாயகர் பட்சம் எனக்கது ஆயிர லட்சம் மாடி. நாயகர் பட்சம் மாடி எனக்கது ஆயிர லட்சம் மாடி. நீ அறியாயோ அவர் குணம் மாடி, நாயறியும் மோகம் பாடி. நாயகர் பட்சம் மாடி எனக்கு அது ஆயிர லட்சம் மாடி. பக்காவின் பட்சம் உள்ளார் பரவேணி, பக்காவின் பட்சம் உள்ளார் பரவேணி, பக்காவின் பட்சம் உள்ளார் பரவேணி. வித்தாரமாகவே வித்தாரமாகவே விலகியதால் நாயகர் பட்சம் மாடி எனக்கு அது ஆயிர லட்சம் மாடி. ஏழையானாலும் என் நெஞ்சயமானே, ஏழையானாலும் நெஞ்சயமானே, என்றும் மாடி மையாவை குணவானே.
குழைந்தாரும் எனக்காக தேடி கொண்டாரே ஒரு வண்ணமானே. நாயகன் பட்டமாகி எனக்கு அது 1000 லட்சம் எல்லாம் பெறுவார். ஸ்ரீராம பிரபு தேகத்துக்கு ஆறும் திவ்யமானி இனிமே நடந்தாரும் ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் தானே ஐயன் கிருபை. வாயை பிடித்தவன் என்ன செய்வானே பானை பாக்கியத்தானே. நாயகன் பட்டமாகி அது 1000 லட்சம் ஆகி.
சாபத்தை மாற்றும்படி கெஞ்சுறாங்க. அப்பா கோபத்துல இப்படியா மகாராஜா மாற்றி மாத்துங்க. அம்மா எனக்கு சாபம் கொடுக்கதாமா தெரியும், மாத்த தெரியாது. சாபமும் கொடுத்து அனுகிரகமும் பண்ண தெரியுதுன்னா சாப அனுகிரக முனிவர்கள்னு பேர். சில முனிவர்கள் சாபம் கொடுப்பாங்க, அதை மாத்தணும்னா மாத்த தெரியாது. இப்ப நம்மளை கூட யாராவது நம்ம கோபத்துல நம்ம யாராவது திட்டுறோம், அபாயமான வார்த்தை சொல்லி திட்டுறோம், அது படிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால அதை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அதனாலதான் அவங்கள சொல்லு பேசுறதை குறைக்கணும். கணவனாரை அழைத்து கொண்டு மறுபடியும் அவங்க பிரதிஷ்டானபுரம் வராங்க. 25 தலைமுறை போன பிறகுதான் அஸ்தன் ஒரு ராஜா பிறந்த பிறகுதான் அவன் பிள்ளை நிகமன் தான் அஸ்தினாபுரின்னு இருக்கிற அப்பா பேரு. இடத்தையும் மாத்துறான், அந்த நகரத்தை பேரையும் மாத்துறான். தலைமை செயலகம் அத்தினாபுரின்னு. அந்த அத்தினாபுரின்னு 25 தலைமுறைக்கு அப்பால அது முன்ன வரைக்கும் அந்த தலைநகரம் பிரதிஷ்டானபுரம் என்று இருந்தது. அழைத்து கொண்டு வருகிறாள். மகாராஜா அரசாங்கத்தை கவனிக்க முடியல, அவர் லுக்கு லுக்கு லுக்குன்னு இருப்பீங்க ஒரு மூலை கிடையாது. குழந்தைகள்லாம் பெரிய பிள்ளைகள் ஆனாங்க. ஒரு 15 ஆண்டு போச்சு. 5 பிள்ளைங்களை கூப்பிட்டு கேட்கிறாருப்பா, உங்க தாத்தா சபிச்சுட்டாங்க, இந்த சாபம் திடீர்னு எனக்கு வந்துட்டு, நீங்க நினைச்சா அந்த சாபத்தை மாத்திக்கலாம், கொஞ்ச காலம் எனக்கு இளமை கொடுத்தீங்கன்னா அரசாங்கத்துல நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்லதெல்லாம் நான் செய்துட்டு திரும்பி வந்து உங்களுக்கு நான் இளமை கொடுத்துடுறேன் என்று கேட்கிறார். கேட்கிற போது எல்லா பிள்ளைகளையுமே மறுக்கிறான். 4 பிள்ளைங்க மறுத்தான், கடைசி பிள்ளை தந்தான். அப்பா, இந்த உடம்பே நீங்க பாட்டு போட்ட பிச்சை, இந்த உடம்பை நமக்கு தந்ததுனாலதான் அப்பனுக்கு தந்தைன்னே பேரா. உடம்பை அவர்தான் காரணம். அம்மா வந்து சுமப்பவள், பல தியாகங்களை செய்கிறாள் அப்பா விட. ஆனா முதல் காரணம் அப்பா. அதனால்தான் அவர் அந்த எழுத்தை இன்சியலா போட்டாங்க. தகப்பன் பேரு நியாயமா அம்மா பேரு தான் இன்சியலா போடணும். என்னோட ஒருத்தர் சொன்னார், கே ஜெயமூர்த்தி ஆங்கிலத்துல. எங்க அப்பா பேர் கோதண்டபாணி கவுண்டர், கே ஜெயமூர்த்தி. ஒரு ஜோசியர் சொன்னாரு, அம்மா பேர் என்ன? எங்க அம்மா பேரு தங்கமணிங்கன்னா. தங்கம் தங்கமணிங்கன்னா. இனிமேல் நீ கேடி ஜெயமூர்த்தின்னு போட்டுக்கோங்க, நீங்க நல்லா பெரிய ஆளா வருவீங்கன்னா. இல்ல நான் இருக்கிற ஆளாவே இருக்கிறேன், பேரெல்லாம் நான் மாற்ற முடியாது, ரெக்கார்டுக்கெல்லாம்.